நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதியானது தேர்வுக்கான அறிவிப்பு மிக விரைவில். காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களானது இருக்குது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம நாள்தோறும் ஒவ்வொரு தகவல்கள் உங்களுக்கு நம்ம தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாம்ங்கிறது இந்த ஆண்டு உறுதியான தகவலாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் இருந்தால் தான் அடுத்து உங்களுக்கு தேர்வு நடத்தி முடித்து ரிசல்ட்டு பணி நியமனம் என்பது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் டிஆர்பியோட நியமனம் என்பது எப்படியோ ஓராண்டுக்கிட்ட இழுத்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த ஆண்டு அறிவிப்பு இருந்தால் தான் அடுத்த ஆண்டு நியமனம் என்பதற்கு தொடர்பான செய்திகள் இருக்கும். ஆகவே இந்த PGTRB எக்ஸாமிற்கான அறிவிப்பு என்பது மிக விரைவில் என்பதை ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கின்ற போது ஆசிரியர்களுடைய பொது மாறுதல் கலந்தாய்வு முடிந்த பிறகு நம்ம ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக காலி பணியிடங்கள் மொத்தமாக எவ்வளோ இருக்குது, அதில் குறிப்பாக இடைநிலை ஆசிரியருடைய நியமனம், பட்டதாரி ஆசிரியருடைய நியமனம் எவ்வளோ இருக்கணும், அந்த தகவலும் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் இவர்களுக்கான பணியிடங்களில் தற்பொழுது என்ன செஞ்சுருக்காங்க, தேர்வு அறிவித்து ப்ராசஸ் கொண்டு போயிட்டுருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்கள் மூலம் நம்ம என்ன செய்யலாம், பணியை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவில் இருப்பதாகவும் டிஆர்பி துறையின் சார்பாக, அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ள செய்தியவும் நம்ம உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறோம். ஸோ ஆனால் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடம் என்பது நிரப்பப்படவில்லை, அதற்கான அறிவிப்பும் கொடுக்கல. அப்போ இந்த இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட காலி பணியிடம், அத்துடன் இப்போ இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இவர்களுடைய கணக்கு எல்லாமே பார்த்தோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் தேவை உள்ள சூழ்நிலையானது உருவாகியிருப்பதன் காரணமாக மிக விரைவில் இதற்கான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி அரசினுடைய முடிவிற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த அறிவிப்பை தொடர்ந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு இருக்குங்கிறது தான் செய்திகள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஆகவே இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுக்கான இறுதி வாய்ப்பாக, ஏன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடம் நிரப்பின பிறகு அடுத்து காலி பணியிடங்கள் என்பது மிகவும் குறைவானதாக இருக்கும், சொற்ப எண்ணிக்கையில் தான் இருக்குங்கிறதும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அது மாதிரி தேர்வு முறையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சரிங்களா? ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு மேஜர் நூற்றி பத்து, அதே மாதிரி சைக்காலஜி எஜுகேஷன் முப்பது, ஜிகே பத்து. ஸோ இது உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். இதுக்கு அடுத்தபடியாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லி இந்த தேர்வை நடத்தி முடிக்கிறாங்க. ஓஎம்ஆர் பேஸ்டில் தான் இந்த தேர்வு இருக்குங்கிறதும் நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த நார்மலைசேஷனுங்கிற அந்த ப்ராப்ளம் வராது. ஒரே கொஷின் பேப்பர் ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு அடுத்துங்கும்போது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்கள் டிஇடியில் பேப்பர் த்ரீங்கிற ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்து அதற்கு பிறகு தான் PGTRB எக்ஸாம் எழுத முடியும். இப்போ யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற மாதிரியான ஒரு வழிமுறைகளும் இருக்குங்கிறதும் கிடைக்கக்கூடிய செய்தி. ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நம்மளுக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு என்பதை ஆசிரியர்கள் உணர்ந்து உங்களுக்கான பயிற்சியை ஆரம்பித்துக்கோங்க. இப்போ இருந்தே அதற்கான வழிமுறைகளை உருவாக்குங்க. கொடுக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ இருந்தே உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கான காலம் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக்கலாம். ஆகவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த செய்தியை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான ஸ்டடி பிளானை உருவாக்கி இந்த ஆண்டில் உங்களுக்கான அரசு பணி ஆண்டு என்பதை உணர்ந்து அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசு பணியாளர்களாக இந்த ஆண்டை மாற்றிட சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.